சுவாமிமலையில் உள்ள தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் சுவாமிமலை, மாங்குடி உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் பயிர்க்கடன் மற்றும் நகைக்கடன் பெற்று விவசாய சாகுபடியை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சங்கத்தில் அடகு வைத்தவர்கள் சில மாதங்கள் கழித்து நகையை மீட்க சென்றபோது ஊழியர்கள் இல்லை, சாவி இல்லை என கூறி சங்க பணியாளர்கள் விவசாயிகளை திருப்பி அனுப்பிவிட்டனர். இதை அடுத்து கடந்த சில ஆண்டுகளாக அப்பகுதி விவசாயிகள் தொடர்ந்து அடகு வைத்த நகைகளை மீட்க போராட்டம் நடத்தி வந்தனர். ஆனால் அவர்களுக்கு நகைகள் கிடைக்கவில்லை. இது தொடர்பாக கடந்த ஆண்டு விவசாயிகள் கூட்டுறவு உயர் அதிகாரிகளிடம் முறையிட்டனர். சங்கத்தின் செயலாளர் செல்வம் என்பவர் பாதுகாப்பு பெட்டக சாவியுடன் தலைமறைவாகிவிட்டார் என கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதை அடுத்து விவசாயிகள் நீதிமன்றத்தை நாடிய போது கும்பகோணம் வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் கூட்டுறவுத்துறை உயர் அதிகாரிகள் முன்னிலையில் பாதுகாப்பு பெட்டகம் உடைக்கப்பட்டு அங்கிருந்த நகை பொட்டலங்களை நீதிமன்றத்தில் கடந்த ஆண்டு ஒப்படைக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் நகைகள் ஒப்படைக்கப்பட்டு ஓராண்டாகியும் இதுவரை தங்களுக்கு நகைகள் கிடைக்கவில்லை. அரசு அறிவித்துள்ள நகைக்கடன் தள்ளுபடியில் தங்களுக்கு நகைகள் கிடைக்குமா என்ற சந்தேகம் ஏற்பட்ட நிலையில் விவசாயிகள் பலரும் இன்று ஒன்று திரண்டு கூட்டுறவு சங்கத்தை முற்றுகையிட்டனர். பின்னர் தகவல் அறிவித்ததும் கூட்டுறவுத்துறை இணை பதிவாளர் சார்பில் சாரா ஆய்வாளர் சிவகுமார் என்பவரும், விவசாயிகள் சார்பில் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன், பேரூராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர் பாலசுப்ரமணியன், திமுக வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் விஜயகுமார் மற்றும் சங்க நிர்வாகிகள் மற்றும் காவல்துறையினர் ஆகியோர் கலந்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தினர்.